ஐயோ பேபி, இந்த வேலை விஷயமா வெளியே போக சொல்லி அனுப்புறதே ஆனந்த் தான். அது மட்டும் இல்லாம இது ஒன்றும் அந்த அளவுக்கு முக்கியமான ஒர்க் கிடையாது. அதனால தான் உன்னை அனுப்பல. நீ இங்க கொஞ்ச நாள் இரு, ஓகேவா என்று சொல்லிவிட்டு அவன் சாப்பிடத் தொடங்க சுரபியால் அதற்கு மேல் எதுவும் பேச முடியவில்லை. ஆனால் அவன் தன்னை விட்டு பிரிந்து செல்லப் போகிறான் என்று நினைத்த அவள் மனதிற்குள் மிகவும் வலித்தது. விக்ரம் இங்கிருந்தா கண்டிப்பா சௌந்தர்யாவை மீட் பண்ணுவான். ஒருவேளை இவன் சொன்ன மாதிரி ஒன்றரை மாசத்துக்கு வெளியே எங்கேயாவது இருந்தா கண்டிப்பா அவனும் சௌந்தர்யாவும் மீட் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் அவளும் அவளோட ட்ராக்ல போயிடுவா என்று யோசித்தவளுக்கு மனதிற்கு அப்பொழுதுதான் ஒரு தெளிவு பிறந்தது போல் இருந்தது. உடனே சிரித்த முகத்திலும் அவனை பார்த்து, சரி விக்ரம், அப்படின்னா நீ பார்த்து பத்திரமா போயிட்டு வா, நான் இங்க சேஃபா இருக்கேன் என்று சொன்னாள். ஓகே பேபி, அப்படின்னா நீ இந்த நம்பர் எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கோ. உனக்கு ஏதாவது ஒரு எமர்ஜென்சி அப்படின்றப்போ இதில் இருக்க நம்பர்ஸ்க்கு கால் பண்ணு. இது எல்லாமே என்னோட ஃப்ரெண்ட்ஸோட நம்பர்ஸ் தான். கண்டிப்பாக அவங்க வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஓகேவா பேபி என்று சொல்லிக்கொண்டே விக்ரம் அவளிடம் ஒரு நம்பரை கொடுத்தான். ராக்கெட் ராஜா மற்றும் நந்தகுமாரின் நம்பர் தான் அது. விக்ரம் இங்கே இல்லாத நேரத்தில் சுரபிக்கு ஏதாவது ஒரு ஆபத்து என்றால் அவர்களை பார்த்து கொள்ளுமாறு சொன்ன விக்ரம் அந்த நம்பர்ஸ் இரண்டையும் இப்பொழுது சுரபியிடம் கொடுத்தான். ஓகே விக்ரம், நான் இந்த நம்பர்ஸை நோட் பண்ணிக்கிறேன். நீ சொன்ன மாதிரி ஏதாவது எமர்ஜென்சினா நான் இவங்களுக்கு கால் பண்ணிக்கிறேன் என்று சொன்னவள் அந்த நம்பர்ஸை மொபைலில் நோட் செய்து கொண்டாள். அதன் பின் இருவரும் நீண்ட நேரமாக எதை எதையோ பேசி சிரித்தவாறு சாப்பிட்டு முடித்தனர். தன் ரூமிற்கு சென்று ஓய்வெடுத்துக் கொள்வதாக சொல்லி சுரபி அங்கிருந்து கிளம்பி போக, அதன் பின் அவனது ரூமிற்கு வந்த விக்ரம் அங்கிருந்த பால்கனி மீது நின்றவாறே வெளியே தெரிந்த பறவைகளை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். அப்பொழுது அவன் பின்னால் வந்து நின்ற செல்வராகவன் விக்ரமை அழைத்தான். சொல்லுங்க தாத்தா என்று விக்ரம் செல்வராகவனை பார்த்து கேட்க,
விக்ரம், உனக்கு இப்போ கிடைச்சிருக்கிற இந்த வாழ்க்கையை பார்த்து எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ரொம்ப அழகான மனைவி, அவ கூட சேர்ந்து குடும்பம் நடத்துறதுக்கு தேவையான மொத்த பணமும் உன்கிட்ட இருக்கு. அப்படியே நீயும் அந்த பணம் வேண்டாம்னு நினைச்சாலும் ஒரு அழகான வேலை உன் கையில இருக்குது. எனக்கு தெரிஞ்சு உனக்கு இந்த ஒரு அழகான வாழ்க்கையே போதும். எனக்கு இப்ப எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? எனக்கே இப்படி இருக்குதுன்னா உன்னோட தாத்தா மட்டும் இந்த மாதிரி நிலைமையில உன்னை பார்த்தா எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவாரு? நீ அவரை போய் ஒரு தடவை பார்த்துட்டு வந்தா என்ன விக்ரம்?
என்று கேட்க விக்ரமோ பதில் ஏதும் பேசாது அவனது முகத்தில் இருந்த புன்னகை ஒன்றை மட்டுமே செல்வராகவனுக்கு பரிசாக கொடுத்தான். அவன் நல்ல மனநிலையில் இருக்கிறான் என்பதை உணர்ந்து கொண்ட செல்வராகவன் மீண்டும் ஏதோ பேசத் தொடங்கினார்.
இங்க பாரு விக்ரம், நீ அந்த ரெட்டி குடும்பத்தோட மோத போறன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதுக்காக தான் நீ இப்போ இங்கிருந்து போக போறன்னு எனக்கு தெரியும். ஆனா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீ நல்லா ஞாபகத்துல வச்சிக்கோ. ரெட்டி குடும்பம் ரொம்ப பெரிய ஆளுங்க. அவங்கள நீ ஒரு ஆளா சமாளிக்க முடியுமா? அப்படி சமாளிக்க போற இது எல்லாத்தையும் நல்லா யோசிச்சு முடிவெடுத்துட்டு நீ இங்கிருந்து கிளம்புறது நல்லது. ஏன்னா ரொம்ப பெரிய குடும்பமான உங்க ஆதித்யா குடும்பத்தை அடியோட அழிச்சவங்க இப்ப மீதம் இருக்க உன்னையும் அழிக்க துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்டவங்க கிட்ட தான் நீ ஒத்த ஆளா போய் மோத போற. ஸோ கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லா இரு. எனக்கு உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்லணும்னு தோணுச்சு. இதுக்கு மேல நல்லபடியா யோசிச்சு முடிவெடுக்கிறது உன்னோட கையில தான் இருக்கு. இதுக்கு மேல நான் பேசுறதுக்கு எதுவும் இல்லை.
என்று சொன்னவர் விக்ரமின் பதிலை கூட எதிர்பார்க்காமல் அங்கிருந்து சென்று விட்டார். தாத்தா, நீங்க அனாவசியமா என்ன நினைச்சு கவலைப்படணும்னு அவசியமே இல்லை. நீங்க பயப்படுற மாதிரி எனக்கு எதுவும் ஆகாது. என் குடும்பத்தை அழிச்ச அவங்கள கண்டிப்பா நான் பழி வாங்கியே தீருவேன். அதனால நான் இப்போ அந்த ரெட்டி குடும்பத்தை தேடி போறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயம்தான் என்று தன் மனதிற்குள் நினைத்து சிரித்த விக்ரம் அதன் பின் தான் கிளம்புவதற்கு தேவையான வேலைகளை எல்லாம் செய்ய ஆரம்பித்தான். மீண்டும் ஒரு முறை ராக்கெட் ராஜாவிற்கும் நந்தகுமாருக்கும் கால் செய்து சுரபியை பத்திரமாக பார்த்து கொள்ளும்படி சொல்லிவிட்டு வேக வேகமாக கிளம்பியவன் நேராக சுரபி ரூமிற்குள் சென்றான். பேபி, நான் கிளம்பட்டுமா? ஃப்ளைட்டுக்கு டைம் ஆயிடுச்சு என்று அவன் கேட்க, இத்தனை நேரம் சௌந்தர்யாவிடம் இருந்து இவனை காப்பாற்றி விடலாம் என்ற ஏதோ ஒரு தைரியத்தில் அவனை அங்கிருந்து கிளம்புவதற்கு ஒத்துக்கொண்ட சுரபிக்கு இப்பொழுது அவன் தன்னை விட்டு பிரிந்து போகப் போகிறான் என்று நினைத்து மனதிற்குள் மிகவும் வலித்தது. அவனை பார்த்து சரி கிளம்பு என்று சொல்வதற்கு மனது வரவே இல்லை. விக்ரம் அவளிடம் கண்களாலேயே கிளம்பவா என்று கேட்க, சுரபி தன் மனக்கவலையை வெளிக்காட்டிக் கொள்ளாது ஏதோ ஒரு தைரியத்தை வரவழைத்து கொண்டு குரலில் இருந்து அதிக சத்தம் வராமல் மிகவும் அமைதியான குரலில் அவனிடம், ஓகே விக்ரம், பார்த்து போயிட்டு வா. எந்த அளவுக்கு உன்னால சீக்கிரம் வர முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வந்துரு, சரியா? டேக் கேர் என்று சொன்னவளின் முகத்தில் பொய்யாக ஒரு சின்ன புன்னகை தவழ்ந்தது. அவளை இப்படியே விட்டு போக மனமில்லாமல் அவளை சரி செய்ய நினைத்தவன் அவளிடம், என்ன பேபி, உன் கண்ணு ஏதோ லைட்டா வேர்க்கிற மாதிரி இருக்குது, என்ன மாமாவை பிரிஞ்சிருக்க போறேன்னு கவலையா என்று அவன் சிரித்துக்கொண்டே கேட்க, இங்க பாரு விக்ரம், நான் உன்கிட்ட பல முறை வான் பண்ணிட்டேன். இந்த மாதிரி தேவையில்லாத விஷயத்த நீ கற்பனை பண்ணிட்டு நீயே உன் மனசுல ஆசையை வளர்த்துக்காத என்று சுரபி சொல்ல, ஓஹோ, நான் பொய் சொல்றேன்னு சொல்ற, ஏன் பேபி இப்படி? சரி ஓகே, அப்போ நான் கிளம்புறதுல உனக்கு எந்த வருத்தமும் இல்லை அப்படித்தானே என்று அவன் மீண்டும் சிரித்துக்கொண்டே அவளை பார்த்து கேட்டான். அவளோ பதில் ஏதும் பேசாது கலங்கிய கண்களோடு தலையை கீழே குனிந்தவாறு ஆமாம் என்று மட்டும் தலை அசைத்தாள். அப்போது ராக்கெட் ராஜாவின் போன் திடீரென ஒலித்தது. விக்ரம் அதை அட்டன் செய்து காதில் வைக்க, சார், ஃப்ளைட்டுக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கீழே தான் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் என்று சொன்னதும், ஓகே நான் இதோ வந்துட்டேன் என்று சொன்னவன், ஓகே பேபி, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் சீக்கிரம் கிளம்பணும், நீ கேர்ஃபுல்லாக இரு என்று சொன்னவன் அங்கிருந்து கிளம்பி சென்றான். அவன் காரில் ஏறப்போன சமயம் செல்வராகவன் அவசர அவசரமாகவும் மூச்சிறைக்க ஓடி வந்தார். அதை பார்த்த விக்ரம் தன் கையில் இருந்த லக்கேஜை வைத்துவிட்டு வேகமாக செல்வராகவன் அருகில் வந்து, தாத்தா மெதுவா வாங்க, எதுக்கு இந்த அவசரம், மெதுவா வாங்க தாத்தா, என்னாச்சு என்று கேட்க செல்வராகவன் மூச்சு வாங்கியவாறே கவலையான குரலில்
விக்ரம், உன்னோட தாத்தாக்கு உடம்பு சரியில்லை, ரொம்ப சீரியஸா இருக்காராம். இங்க இருக்க டாக்டர்ஸ் யாரும் சரி பண்ண முடியாதுன்னு சொன்னதுனால பாம்பேல இருக்கிற ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. ஸோ நீ எங்க போனாலும் போறதுக்கு முன்னாடி உன்னோட தாத்தாவை பார்த்துட்டு போ, தயவு செஞ்சு. அதை சொல்றதுக்காக தான் நான் இவ்வளோ அவசரமா வந்தேன்
என்று சொல்ல அவரது இரு கைகளையும் இறுக பற்றிய விக்ரம், ஓகே தாத்தா, நான் கண்டிப்பா போய் தாத்தாவை பார்த்துட்டே போறேன் என்று சொன்னவன் மனதிற்குள் ஏதோ ஏற்பட்ட ஒரு சின்ன சலனத்தோடு ராக்கெட் ராஜாவின் காரில் ஏறி அமர்ந்தான். கார் விமான நிலையத்தை நோக்கி புறப்பட்டது. ஏர்போர்ட் வந்தவன் அங்கிருந்து வேகமாக சென்று தனக்கான பிளைட்டில் ஏறிக்கொண்டான். மனதிற்குள் ஏதோ ஒரு விஷயம் அவனை பாரமாய் அழுத்தி கொண்டே இருக்க அது என்னவென்று யோசித்தவாறு தன்னை மறந்து கண்களை இறுக மூடினான். அப்பொழுது ஒரு பெண்ணின் குரல் அவன் காதில் ஒலித்தது. Hi, where are you going என்று அந்த இனிமையான குரல் கேட்டு சத்தம் வந்த பக்கம் திரும்பினான். அழகான சிரிப்புடன் துருதுருவென அலைமோதி கொண்டிருக்கும் கருவிழிகளுடன் மிகவும் அழகான பெண் ஒருத்தி அவன் முன் அமர்ந்திருந்தாள். இதையெல்லாம் கவனித்த விக்ரம் மனதிற்குள் என்ன நினைத்தானோ தெரியவில்லை, அவளிடம் என்ன எதுக்காக டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்க என்று சொல்லிவிட்டு மீண்டும் தன் கண்களை மூடிக்கொண்டான். Hi, I am Lisa, you என்று அவனிடம் கை நீட்ட விக்ரமோ பதில் ஏதும் பேசாது அவளை ஒரு பார்வை மட்டும் பார்த்துவிட்டு மீண்டும் தனது சீட்டில் சாய்ந்து கொண்டான். இதனால் தன்னை சற்று அவமானமாக நினைத்தவள் மூக்கை சுளித்து உதட்டை பிதுக்கிக் கொண்டு புல்ஷிட் என்று சொல்லி முகம் சுளித்தாள். டிராவலில் தனிமையாக இருப்பதை உணர்ந்தவள் தன் அருகில் தன் வயதுடைய விக்ரமை பார்த்ததும் அவனுடன் சிறிது நேரம் பேசிக்கொண்டே சென்றால் போர் அடிக்காது என்று நினைத்தாள். அதனால்தான் அவள் விக்ரமுடன் பேச வந்தாள். ஆனால் இவனோ முகம் கொடுத்து கூட பேசாது அவளை அவமானப்படுத்தியது அவளுக்கு மிகவும் கோபமாக இருந்தது.
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.